இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிற தேவன். ஜாதிகளுக்கு தகப்பனாக வாய்ப்பே இல்லாத வயதான கிழவனாக இருந்த அபிரகாமை ஜாதிகளுக்கு தகப்பனாக மாற்றினார். இல்லாதவற்றை இருக்கிறவைகளாக அழைக்கும்படி செய்தார். ஆகவே நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, எந்த நன்மை ஆசீர்வாதம் உங்கள்கிட்ட இல்லையோ அதை பெற்றுக்கொள்ளும்படிக்கு அதை நீங்கள் கூப்பிடுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கையில அது வந்து உங்களுக்கு உரித்ததாக மாறும். ஆம் அன்பானவர்களே, முதலாவது விசுவாசத்தில் தொடர்ந்து நிலைப்பதற்கு நீங்க என்ன செய்யணும்னா, கர்த்தருடைய வாக்கு தத்தங்கள் வசனங்களை நினைவு கூறுங்க. அதை உங்கள் தரிசனத்திலே பாருங்க. மூன்றாவது, இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல விசுவாசத்தோடு கூப்பிடுங்கள். அப்பொழுது உங்களை நன்மைகள் நிரப்பும். சோர்ந்து போகாதீங்க. எனக்கு விசுவாசமே இல்லைன்னு சொல்லி உங்களே நீங்க கண்டம் பண்ணிக்காதீங்க. ஏற்கனவே நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்ட பொழுது விசுவாசம் உள்ள வந்துருச்சு. இப்போ ஒண்ணுமே செய்ய வேண்டாம். அந்த விசுவாசத்துக்கு வேலை கொடுங்க, அந்த விசுவாசத்துக்கு பயிற்சி கொடுங்க, அந்த விசுவாசத்துல நீங்க வளருங்க. நீங்கள் அதை செய்யும் பொழுது பெரிய காரியங்களை பார்க்க போறீங்க. சத்துரு வெட்கப்பட்டு போவான், மனச்சோர்வுகள் நீங்கி போகும், மாம்சத்தின் வல்லமைகள் உடைந்து போகும். நீங்க பெரிய காரியங்களை பாருங்க, பெரிய காரியங்களை சாதிக்க போறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.